தமிழ் சொந்தங்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக பல்வேறு இலக்கியங்களை பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நற்றிணையின் நின்ற சொல்லர் என்ற முதல் பாடலை தான் பார்க்க போகிறோம். இந்த காணொழியை நான் 4 பகுதிகளாக பிரித்து கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு எந்த பகுதி வேணுமோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். முதல் பகுதியாக நற்றிணையோட சிறிய அறிமுகம் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது பகுதியில் நின்ற சொல்லர் அந்த பாடலும் அதுக்கான விளக்கமும் இடம்பெற போகுது. மூன்றாவது பகுதியில் பாடலோட மைய கருத்து இடம்பெற போகுது, திரண்ட கருத்து. நான்காவது பகுதியில் உங்கள் எல்லாத்தோட நினைவாற்றலை சோதிக்கும் வகையிலையும் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலையும் சில வினாக்கள் இடம்பெற போகுது. சரி வாங்க காணொளிக்குள்ளார போயிடலாம். நற்றிணை என்பது சங்க இலக்கியங்களில் எட்டுத்தொகை 10 பாட்டு என்ற 2 பிரிவு இருக்கு இல்லையா, அதில் 8 தொகையில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் இது. நல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கப்படுறதுனால இது நல் என்ற அடைமொழி பெற்ற நூலாக இதை சொல்லுவாங்க. கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக 400 பாடல்களை இந்த நூல் கொண்டிருப்பதால் இதுக்கு நற்றிணை 400 என்ற பெயரும் உண்டு. இந்நூல் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 திணை பாடல்களையும் தன்னுள் பெற்று இது ஒரு அகநூலாக இருக்குது. இந்த நூலில் இருக்கக்கூடிய 400 பாடல்களையும் மொத்தம் 175 புலவர்கள் பாடியிருக்காங்க. இந்நூலை தொகுத்தவர் யாரென தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இந்நூலில் இடம்பெறக்கூடிய பாடல்களின் அடி எல்லை எவ்வளோ தெரியுமா? 9 முதல் 12 அடி. இந்நூலுக்கு தூது வழிகாட்டி நூல் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கக்கூடிய நற்றிணையின் முதல் பாடலை பாடியவர் கபிலர். இது ஒரு குறிஞ்சி திணை பாடல். நற்றிணையில் அதிக அளவில் குறிஞ்சி திணை பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு. குறிஞ்சி திணை பாடல்களை பாடுவதில் கபிலர் வல்லவர் என்பதால் இவரை குறிஞ்சிக்கோர் கபிலர் என்று சிறப்பு பட்டமும் கொடுத்து அழைக்கிறாங்க. இப்போது காணொளியோட இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம். பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி பாடல் எழுந்த சூழலை பார்க்கணும். இந்த பாடலில் தலைவியும் தோழியும் இடம்பெறாங்க. தலைவனோட பிரிவை தோழி உணர்த்துறா, அதுக்கு தலைவி பதில் சொல்கிறா. அவ்வளவுதான் இந்த பாடல். சரி, தலைவன் ஏன் தலைவியை விட்டு பிரியணும்? குறிஞ்சி திணை பாடல்களை பொறுத்த வரைக்கும் தலைவனும் தலைவியும் களவு வாழ்க்கையில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கற்பு வாழ்க்கை அற வாழ்க்கையாக இருக்கணும் இல்லையா, அதுக்கு நிறைய பொருள் செல்வம் தேவைப்படும். அதுக்காக தான் தலைவன் பொருளீட்டுவதற்காக பிரிஞ்சு செல்வான். ஆனால் இந்த பாடலில் தலைவன் எதற்காக பிரிகிறான் அப்படின்னு குறிப்பிடப்படலை. தோழி தலைவனோட பிரிவை உணர்த்துறா, அவ்வளோதான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான விஷயத்தை பார்க்கணும். இந்த இடத்துல தோழி தலைவனின் பிரிவை உணர்த்தும் போது தலைவி அதை அறிந்து வருத்தப்பட்டா அப்படின்னா அது முல்லைத்திணை பாடலாக போயிடும். ஆனால் இது குறிஞ்சி திணை பாடல். அதனால் இவ வருத்தப்படலை, தலைவன் தன்னை பிரிய மாட்டான் என்று உறுதியாக சொல்கிறா. அதனால தான் இது குறிஞ்சி திணை பாடலாகவே நிற்குது.
தலைவி அப்படி என்னதான் பதில் சொன்னா பார்ப்போம் வாங்க.
நின்ற சொல்லர்
நீடுதோர் இனியர்
என்றும் என் தோள் பிரிபு அரியலரே. தாமரை தன் தாதூதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம்தேன் போல புரைய மன்ற புரையோர் கேண்மை நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நம் நயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உறுபவோ செய்பு அரியலரே. தலைவி சொல்கிறா, தோழியே, என்னுடைய தலைவன் பிரிவான் அப்படின்னு நீ சொல்கிறல்ல, என்னுடைய தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நின்ற சொல்லர், அதாவது அவர் என்ன சொல் சொன்னாரோ அதில் நிலைத்து நிற்கக்கூடியவர், சொன்ன சொல்லிலிருந்து மாறுபாடு அடையாதவர் அப்படின்னு சொல்கிறா. சரி, இந்த இடத்துல ஏன் நின்ற சொல்லர் அப்படின்னு தலைவனை தலைவி சொல்லணும்? குறிஞ்சி நில மக்களோட வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் தலைவனும் தலைவியும் இயற்கை புணர்ச்சி, இளந்தலை பாடலெல்லாம் சந்திக்கிறாங்க இல்லையா? அப்போது தலைவியை சந்தித்த தலைவன் அவளை விட்டு கிளம்பும்போது தலைவி என்ன நினைப்பா அப்படின்னா, இந்த தலைவன் நம்மளை மறந்துடுவானோ அல்லது நம்மளை விட்டு பிரிஞ்சிருவானோ அப்படின்னு நினச்சி கலக்கமாக இருப்பாள். அதை அறிந்த தலைவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கண்டிப்பாக நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியை சொல்லிட்டு போவான். அப்போது இப்படிப்பட்ட உறுதிமொழியை தலைவன் தலைவிக்கு தந்திருக்கிறதுனால தான் அதை மனசில் வச்சுட்டு அந்த உறுதிமொழியிலிருந்து தலைவன் மாறாதவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் நின்ற சொல்லர் அப்படின்னு தலைவி சொல்கிறா. அடுத்து நீடு தோன்று இனியர். சில மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, முதல்ல பழகும்போது ரொம்ப இனிமையானவங்களா இருப்பாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவங்களோட சுபாவமே மாறிடும், வேறு விதமாக மாற ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இந்த தலைவன் அப்படி இல்லை. அவன் எவ்வளவு நீண்ட நெடிய நாட்கள் ஆனாலும் இனிமையாகத்தான் பேசுவான், இனிமையாகத்தான் பழகுவான். அந்த முதல் நாள் எப்படி பழகுனானோ அது போல தான் இருப்பான். அப்படிங்கிறதுனால தான் அப்படின்னு தலைவி சொல்கிறா.
நீடுதோர் இனியர்
என்றும் என் தோள் பிரிபு அரியலரே, அதாவது தலைவன் எப்போதும் என் தோள்களை பிரிந்து செல்ல மாட்டார் அப்படிங்கிறத சொல்கிறா. அடுத்து பாருங்க, தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம்தேன் போல புரைய மன்ற புரையோர் கேண்மை. அதாவது தலைவனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய காதல் எப்படிப்பட்டது தெரியுமா? தாமரை மலரில் இருக்கக்கூடிய தாது, அதாவது மகரந்தம் இருக்கு இல்லையா, அதை துளைத்து கொண்டு அதிலிருந்து
தேனை எடுத்துச் செல்லும் தேனீயானது
மலையில் இருக்கக்கூடிய சந்தன மரத்தில் சேகரித்து வைக்கும். அப்படிப்பட்ட திண்மை உடையது தான் எங்களுடைய காதல் அப்படின்னு சொல்கிறா. இந்த இடத்துல தலைவியோட மதிநுட்பத்தை பாருங்க. மலர்களில் மிக சிறந்ததாக நம்ம தாமரை மலரை சொல்லுவோம். அப்படிப்பட்ட உயர்ந்த தாமரை மலர்லேருந்து சேகரித்த அந்த தேனை மரங்களில் மிகச் சிறந்ததாகவும் உயர்ந்ததாகவும் நம்ம சொல்லக்கூடியது சந்தன மரம். வாசனை பொருந்திய அந்த மரத்தில் தன்னுடைய தேனை எடுத்துகிட்டு போய் சேகரித்து வைக்குது அப்படிங்கிற எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தலைவி சொல்கிறா இல்லையா? அடுத்து பாருங்க, நீரின்று அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்தருளி. அதாவது நீர் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, உலக உயிர்களும் கிடையாது, சொல்லப்போனால் உலகமே கிடையாது. அப்படி தான் தலைவன் இல்லைன்னா நான் இல்லை, அது அவருக்கே தெரியும் அப்படிங்கிறதையும் தலைவி சொல்கிறா. அடுத்து பாருங்க, நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உருபவோ செய்பு அரியலரே. அதாவது என்ன சொல்கிறான்னா, நறுநுதல் அதாவது வாசனை பொருந்திய நெற்றி, நுதல் என்பது நெற்றி. இந்த வாசனை பொருந்திய என்னுடைய நெற்றி இருக்குல்ல, அது தலைவன் பிரிஞ்சு போயிட்டான் அப்படின்னா அந்த கவலையாலேயே பசலை நோய் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது தலைவனுக்கு தெரியும். அப்படி என்னை பசலை நோயால் வாட தலைவன் விடுவானா? நிச்சயமாக விடமாட்டான், அப்படி ஒன்றை செய்ய மாட்டான். அதனால் தலைவன் என்னை பிரிந்து செல்ல மாட்டான் அப்படின்னு உறுதியாக தலைவி தோழிக்கிட்ட சொல்கிறா. இதுதாங்க இந்த பாடல். இப்போது காணொளியோட மூன்றாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பகுதி பாடலோட திரண்ட கருத்தை பார்த்துடுவோம். தலைவன் எப்படிப்பட்டவன்? மிகவும் இனிமையானவன், சொன்ன சொல் மாறாதவன். அது மட்டுமின்றி எங்கள் இருவருக்குமான காதலும் மிகவும் உயர்வானது, இனிமையானது. நீர் இல்லாவிட்டால் இவ்வுலக உயிர்கள் எப்படி இல்லாமல் போகுமோ அதுபோல தலைவன் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிறத தலைவன் அறிந்து வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் தலைவன் இல்லாவிட்டால் வாசனை பொருந்திய என்னுடைய இந்த நெற்றியில் பசலை நோய் படிந்து நான் ரொம்ப வருத்தப்படுவேன் அப்படிங்கிறதும் தலைவனுக்கு தெரியும். அப்படி இருக்க தலைவன் என்னை விட்டு எப்படி பிரிவான்? பிரிய மாட்டான் அப்படிங்கிறது தாங்க இந்த பாடலோட திரண்ட கருத்து. நம்ம இப்போது இந்த காணொளியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பகுதி வினாக்கள் பகுதி. இது போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு ரொம்பவே பயன்படும்னு நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு கடுகளவாவது பயன்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய கோல்டன் டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்குள்ளார போயிடலாம். நான் வினாக்களை மட்டும் கேட்குறேன், அதுக்கான விடையை நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? சரி வாங்க வினாக்குள்ளார போயிடலாம். வினா எண் 1, நின்ற சொல்லர் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார்? வினா எண் 2, நின்ற சொல்லர் என தொடங்கும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? 3, நுதல் என்பதன் பொருள் என்ன? 4, நின்ற சொல்லர் என்ற பாடல் யாரின் கூற்றாக இடம்பெற்றுள்ளது? 5, தலைவி நின்ற சொல்லர் என்று யாரை குறிப்பிடுகிறாள்? 6, நற்றிணையின் அடியளவு எவ்வளவு? 7, நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? 8, நற்றிணையில் அதிகளவில் எந்த திணைப்பாடல்கள் இடம்பெற்றுள்ளன?
9. நற்றிணையை தொகுத்தவர் யார்? 10. கபிலர் எவ்வாறு போற்றப்படுகிறார்?
என்ன, எல்லா கேள்விக்கான பதிலையும் சரியாக கமெண்ட்ல சொல்லிட்டீங்களா? அப்போ நீங்கள் தான் சிறந்த நினைவாற்றல் உடையவர். காணொளியை இதுவரை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு புதிய காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.